ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம். அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ஆறு இந்த மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஸ்ரீராம நவமி. ராமபெருமானை அற்புதமாக வழிபாடு செய்யக்கூடிய நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப உகந்த ஒரு நாள் அப்படின்னா இந்த ராம நவமியை நம்ம சொல்லலாம். ராம நவமி அப்படின்றது இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ விமர்சையாக கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு நாள். ராமர் பிறந்த நாள்னு சொல்லலாம். ராமர் பிறந்த நாளாக இந்த சிறப்பு விழா எல்லாரும் பார்த்தீங்கன்னா அற்புதமாக கொண்டாடுறாங்க. ராம நவமியின் புனித திருவிழா அப்படின்னே சொல்லலாம் இந்த அற்புதமான நாளை. சுக்லபக்ஷ ஒன்பதாம் நாளில் கொண்டாடுவாங்கன்னு சொல்லுவாங்க. சைத்திர மாதத்தினுடைய சுக்லபக்ஷ ஒன்பதாம் நாளில் இந்த ராம நவமியை கொண்டாடுவோம். நமக்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ரொம்ப விசேஷமாக சொல்லணும் அப்படின்னா சித்திர மாசத்துல வளர்பிறை நவமி அன்னைக்கு தான் ராமர் அவதாரம் பண்ணியிருக்கார். சில வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த நாள் வந்து பங்குனி மாசத்துலேயே வந்துடும். அதனால தான் இந்த வருஷமும் பங்குனி மாசத்துல வருது. பங்குனி இருபத்தி மூன்றாம் தேதியும் ஏப்ரல் ஆறாம் தேதியான ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடுறோம் நம்ம. ராம நவமி அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும், எந்த மாதிரியெல்லாம் விரதம் இருந்தோம் அப்படின்னா, ராமரை எப்படியெல்லாம் கொண்டாடணும் அப்படின்னா நமக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் கிடைக்கும். ராமரை வழிபாடு செய்தாலே போதும், நமக்கு அத்தனையும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அவருடைய அருள் கிடைக்க நம்ம செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான வழிபாட்டு முறை, அதோடு உச்சரிக்க வேண்டிய ஒரு அற்புதமான மூல மந்திரமும் இருக்கு. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேருக்கு நிறைவேறாத சில பிரச்சனைகள், நிறைவேறாத ஒரு ஆசைகள் இதெல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரிப்பட்டு அழகாக வந்து வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாக வரக்கூடிய ராம நவமி அமையும். அன்னைக்கு நீங்கள் ராமருடைய கதையை படிக்கிறதும் ராமர் புகழ பாடுறதும் நூற்றி எட்டு இல்லை ஒரு ஆயிரத்தி எட்டு முறை பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம ஜெயம் எழுதுறது மிகப்பெரிய ஒரு பாக்கியம்னு சொல்லலாம். ஸ்ரீராம ஜெயத்தை வந்து நம்ம அழகாக பொறுமையாக நிதானமாக அமர்ந்து நம்ம ஒவ்வொரு நாளுமே ஒரு நூற்றி எட்டு முறை எழுதும்போது நமக்கு ராமருடைய ஏன் தரிசனம் கூட நமக்கு கிடைக்கும்னே சொல்லலாங்க. இடைவிடாத ராம நாமத்தை நம்ம அன்னைக்கு சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தை தொட முடியும்னு சொல்லலாம். உங்களுக்கு எத்தனை பேருக்கு ஸ்ரீராமரை பிடிக்கும்? கீழே கமெண்ட்ஸில் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய குறைகள் பிரச்சனைகள் அனைத்தும் தீரணும் அப்படின்னா நம்மளுடைய இந்த பதிவுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ஸில் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்னு ஒரு மூணு முறை எழுதி பாருங்கள். முடிஞ்சால் நூற்றி எட்டு முறை கூட எழுதி பாருங்கள். ராமருடைய அருளாசி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவை லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை ராமரை பற்றியும் நீங்கள் மறந்துடாமல் கமெண்ட்ஸில் எழுதிருங்க.
நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தை பார்க்கணும், இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் எனக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ராமபிரான் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ராமா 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 ராமான்னு சொல்லிட்டே இருந்தோம் அன்னைக்கு முழுக்க அப்படின்னா நமக்கு நிச்சயமாக ராமருடைய அவதாரம் பார்த்த தரிசனமாக நமக்கு கிடைக்கும்னு சொல்லலாங்க. இந்த வருஷம் இந்த ராம நவமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு யோகமும் வருதுன்னு சொல்லுவாங்க. அது ரவி யோகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த யோகத்தில் சூரியனுடைய தாக்கமும் இருக்குமா. இந்த நேரத்தில் வழிபாடு செய்யறது நோய்கள், தோஷங்கள், துன்பங்கள் இதெல்லாமே இருக்காது, எல்லாம் சரியாயிடும்னு சொல்கிறாங்க. ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் பதினொன்று பத்துலேருந்து மதியம் ஒன்று நாற்பத்தி மூன்று வரை பார்த்தீங்கன்னா ராம நவமியின் அபிஜித் முகூர்த்தமும் சேர்ந்து வருது. அதாவது விஜய முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. நம்ம உங்களுக்கு ரொம்ப எளிமையாக புரிய வைக்கணும் அப்படின்னா சுப முகூர்த்தம்னு சொல்லுவோம், பிரம்ம முகூர்த்தம்லாம் சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த அபிஜித் முகூர்த்தம்ன்றது ஒரு சரியான ஒரு நேரம். இந்த நேரம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான நல்ல நேரங்களில் வரக்கூடியதுங்க. இந்த நேரங்களில் நீங்கள் தாராளமாக ராமருடைய தரிசனம் பார்க்கலாம். ராம வழிபாடு செய்யறது நிச்சயமாக மிகப்பெரிய ஏற்றத்தை உங்கள் எல்லாருக்கும் கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னே சொல்லலாங்க. உங்கள் வீட்டில் ராமருடைய படம் இருந்துச்சுன்னா காலையிலேயே, நாளைக்கு காலையிலேயே மன்னிச்சிருங்க, வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலே எழுந்து குளிச்சுட்டு சுத்தபத்தமாயிட்டு ராமா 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 ராமான்ற மந்திரத்தை அழகா சொல்லுங்க. திருமாலின் அவதாரங்கள்ல சிறப்பு மிக்கிறதும் ரொம்ப அறம் நிறைந்ததுன்னு சொல்லுவாங்க. ஒரு மனுஷன் இப்படிதான் வாழணும் அப்படின்ற அந்த ஒரு வாழ்க்கைக்கு எடுத்துக்காட்டா அமைந்த ராமபிரானை வந்து அன்னைக்கு நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு நாளா இருக்கிறதுனால நம்ம காலையிலேயே எழுந்து சுத்தபத்தமா குளிச்சுட்டு பூஜை அறையை தொளிச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மலர் சாத்தி மஞ்சள் குங்குமம் பூ வைத்து பொட்டு வைத்து அலங்காரம் பண்றது அவ்வளோ ஒரு ஏற்றம். என்கிட்ட ராமர் படம் இல்லை அப்படின்னா அனுமன் படம் இருந்தால் அதை விட மிகப்பெரிய பாக்கியம் எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா நித்தமும் பார்த்தீங்கன்னா நம்ம அனுமன் வந்து ராமா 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 ராமான்னு சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடியவர். உங்களுடைய வேண்டுதல்களையும் குறைகளையும் நீங்கள் ஹனுமன் கிட்ட கூட தாராளமாக சொல்லலாம். அவர் மூலமாக ராமரை போய் சேர்ந்தடையும்னே சொல்லலாம். மனித நீதி முறைகள் இப்படிதான் வாழணும் அப்படின்ற ஒரு ஒழுக்க நியதிகள் இதெல்லாம் வந்து கொடுத்த அந்த ராமரை வந்து நமக்கு கொண்டாடுறதுக்கு ஒரு நாள் கிடைச்சா அது எப்படிப்பட்ட ஒரு நாளாக அமையும். ஆலயத்திற்கு சென்று ராமருடைய தரிசனம் மேற்கொண்டு வாங்க. வீட்டில் ராமர் படம் இருந்தால் அழகாக அவருக்கு மலர் சாத்தி ராமா ராமா ராமான்னு சொல்லி அவருக்காக ஒரு விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணி தான் பாருங்களேன். அவ்வளோ ஒரு ஏற்றம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இல்லை நான் விரதம் இருந்து வழிபாடு செய்ய போகிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க விரதம் இருக்கிறதுக்கு ஒரு முறை இருக்குது. அதுக்கு நான் சொன்ன மாதிரி காலையிலே குளிச்சுட்டு பூ வச்சுட்டு பூ பொட்டு வச்சுட்டு வெத்தலை பாக்கு வச்சு ஸ்ரீராம நாமத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருந்து அர்ச்சனை பண்ணணும் அவருக்கு. வழிபாடு செய்யும் பொழுது நெய்வேத்தியமாக அவருக்கு நம்ம சாதம், பஞ்சாமிர்தம், பானகம், பாயசம், வடை இதெல்லாம் படைக்கலாம். ராம நவமி அன்னைக்கு நம்ம காலையில் எதுவுமே சாப்பிடாம விரதம் இருந்துட்டு மாலை வரைக்கும் விரதம் இருக்கணும்.
அன்னைக்கு முழுக்க அவருடைய நூல்கள் படிக்கிறது, அவருடைய கதையை படிக்கிறது, அவரை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறது, ராம ராமாயணம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதெல்லாம் பார்க்கறது, இதெல்லாமே ரொம்பவே நல்லது. அவருடைய துதியை பாராயணம் பண்ணுறது ரொம்ப விசேஷமானது. அன்னைக்கு உங்களால் முடியும்னா ராமர் ஆலயத்திற்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய பட்டாபிஷேகத்தை பார்த்துட்டு வாங்க. அர்ச்சனைலாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கல் கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கும் கொண்டு வந்து கொடுத்துருங்க. எதுவுமே நீங்கள் சாப்பிடாம இருக்கிறதுனால கோவிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை கொஞ்சமாக வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டில் வந்து ரொம்ப எளிமையாக செரிமானமாகக்கூடிய உணவாக பார்த்து அன்று எடுத்துக்கோங்க. காலையிலேருந்து விரதம் இருக்கிறதுனால நம்ம அதிகமாக சாப்பாடு எதுவும் சாப்பிடக்கூடாது. ரொம்ப எளிமையாக உங்களுக்கு செரிக்கக்கூடிய உணவு வகையாக இட்லி மாதிரி எடுத்துக்கோங்க, அதுவே போதுமானது. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறவங்க ஒன்று சேருவாங்க இந்த ஒரு வழிபாடு செய்கிறது மூலமாக. கணவன் மனைவி உறவும் மேம்படும்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். வீட்டில் பணம் பொருள் இது எல்லாமே சேரும்னு சொல்லுவாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தையும் பிறக்குமா. உங்களுடைய வறுமை போகணும், பிணி அகலணும் அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் வழிபாடு பண்ணி பாருங்கள். நாளைக்கு நிச்சயமாக உங்களால் முடியும் அப்படின்னா நாளை மாலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். ஸ்ரீராமா ராமா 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 ராமான்ற அந்த ஒரு அற்புதமான அந்த உங்களுடைய அந்த ராமருடைய கூச்சலை கேட்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ராமபிரான் காத்திருக்காருன்னே சொல்லலாம். ஸ்ரீராம ஜெயத்தை ஒரு நூற்றி எட்டு முறை, இல்லைன்னா முடிஞ்சால் ஒரு ஆயிரத்தி எட்டு முறை எழுதி தான் பாருங்களேன். கண்டிப்பாக உங்களால் எழுத முடியும். முடியலைன்னு நினைக்காதீங்க. நூற்றி எட்டு முறை நீங்கள் எழுதிட்டீங்கன்னாலே அடுத்தது ஒரு நூறு நூறாக பிரிச்சுக்கோங்க. ஆயிரத்தி எட்டு முறை கண்டிப்பாக உங்களால் எழுத முடியும். ஸ்ரீராமா என்ற நாமத்தை மூணு முறை சொல்லிட்டாலே போதுங்க, உங்களுக்கு ராமருடைய அற்புதமான அருளாசி கிடைக்கும்னு சொல்லலாம். இதை விட பேராற்றல் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லலாம். இந்த மந்திரம் நம்ம சொல்லும் பொழுது நமக்குள் இருக்கக்கூடிய அகங்காரம், ஆணவம் இதெல்லாம் அழிந்து அறிவும் தெளிவும் மனதில் அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாகுங்க. நிச்சயமா இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களால் என்ன செய்ய முடியுமோ அந்த முறையில் வழிபாடு பண்ணி தான் பாருங்களேன். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.